மாட்டாங்க. இந்த மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து இந்த ஃபேக் நியூஸு, ப்ராப்பகண்டாஸு இது எல்லாம் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டோட்டலாக வந்து என்ன ஆயிடுச்சு, மனிதன் வந்து அவனுடைய அந்த கெப்பாசிட்டியை இழந்துட்டான். இப்போ இந்த கெப்பாசிட்டி இழந்துட்டா என்ன, சரி அல்லாவுக்கு என்ன இங்கே கெட்டு போயிருச்சு? ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கே என்ன கெட்டு போயிருச்சு அல்லாவுக்கு? இந்த உலகம் அல்லாஹ் படைச்சது சோதனைக்கு. அப்போ சோதனைங்கிறது அறிவு வந்து சுயமாக செயல்படணும். சுயமாக அறிவு செயல்படுவதை நீங்கள் தடுத்துட்டீங்க அப்படின்னா அல்லாவுடைய சோதனை நின்றும். புரியுதா? இப்போ யோசிக்கிறதுக்கு இங்கே யாருக்காவது இப்போ சொந்த மூளை யாருக்காவது இருக்காப்பா? சொந்தமாக யாராவது சிந்திக்கிறாங்களா? இல்லை. அப்போது சிந்திக்கிற ஆற்றல் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாவுடைய கேம் வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. அல்லாவுடைய அந்த அந்த பர்பஸை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க.